எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருவையாறு. திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை. அப்பர் பெருமான் கைலாயக் காட்சி கண்டபொழுது பாடியருளிய திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
இடுமதி கண்ணியானை ஏந்திழையாளோடும் பாடி காடோடு நாடு மலையும் கை தொழுதாட வருவேன். ஆடலமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உண்மைலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணலமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ணப்பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
திருநாவுக்கரசர் அருளிய திருவையாறு 5, 6 தேவார பாடல்களின் பொருள் இது. இளைத்த பிறைசூடிய பெருமானை பார்வதியோடும் இணைத்து பாடி காடுகளையும் நாடுகளையும் மலைகளையும் கையால் தொழுது கொண்டு ஆடி மகிழ்ந்து வரும் அடியேன் எம்பெருமான் கூத்தாடுதலை விரும்பி தங்கியிருக்கும் ஐயாற்றை அடையும் போது ஆண்மயில் பெடைமயிலோடும் கலக்க இரண்டும் இணையாய் ஒன்றோடு ஒன்று கூடி வருவனவற்றைக் கண்டேன். அவற்றை அடியேன் சக்தியும் சிவமுமாய் கண்டதனால் திருப்பாதம் சிவானந்தம் ஆகிய முன் கண்டறியாதவற்றை கண்டேன்.
குளிர்ந்த பிறைசூடிய பெருமானை பார்வதியோடும் இணைத்து பாடி உள்ளம் குழைந்த திருவடி நினைவினேன் ஆகி உணர்ந்து உருகி வரும் அடியேன் தலைமையுடைய எம்பெருமான் உகந்தருளிருக்கின்ற ஐயாற்றை அடையும் போது நல்ல நிறமுடைய ஆண் பகன்றின் பெண் பகன்றினோடு இணைத்து இரண்டுமாய் வருவனவற்றைக் கண்டேன். அவற்றை அடியேன் சக்தியும் சிவமுமாய் கண்டதனால் திருப்பாதம் சிவானந்தம் ஆகிய முன் கண்டறியாதவற்றைக் கண்டேன் என்பன இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.